3 பிரசாத மாலை. திருவுரு கொண்டெழுந்தருளி சிறியேன் முன்னடைந்து திருநீற்று பையவிழ்த்து செஞ்சுடற்பூவளிக்க தருவுரு கொண்டெதிர் வணங்கி வாங்கிய நான் மீட்டும் தயாநிதிய திருநீரும் தருக என கேட்ப மறுவுரு கொண்டு அன்றளித்தாம் திருநீரு இன்றுனக்கு மகிழ்ந்தளித்தாம் இவை என்று வாய் மலர்ந்து நின்றாய். குரு உரு கொண்டம்பலத்தே அருள் நடனம் புரியும் குருமணிய என்னை முன்னாட்கொண்ட குணக்குன்றே என்படி வந்தழைப்ப ஒரு பொன்படிவம் தரித்தே என் முன்னடைந்தனை நோக்கி இளநகை செய்தருளி தன் வடிவத்திருநீற்று தனிப்பை அவிழ்த்தெனக்கு தகு சுடற்பூ அளிக்கவும் நான் தான் வாங்கி கழித்து மின்வடிவ பெருந்தகையே திருநீரும் தருதல் வேண்டுமென முன்னரது விரும்பி அளித்தனம் நாம் உன் வடிவிற்காண்டியன உரைத்தருளி நின்றாய். ஒளி நடம் செய்யம்பலத்தே வெளி நடம் செய்யரசே அழகு நிறைந்து இலக ஒரு திருமேனி தரித்தே அடியேன் முன் எழுந்தருளி அருள் நகை கொண்டடியார் கழக நடு என இருத்தி அவர்களெல்லாம் நீரு கழித்தருளி என் அளவிற்கருணை முகமலர்ந்து குழகிய செஞ்சுடற்பூவை பொக்கணத்தில் எடுத்து கொடுத்தருளி நின்றனை நின் குறிப்பறியேன் குருவே. மழக்களிற்றின் புரி விளங்க மணிப்பொதுவிற் ஜோதி மய வடிவோடு இன்ப நடம் வாய்ந்தியற்றும் பதியே விலை கடந்த மணியென ஓர் திருமேனி தரித்து வினையேன் முன் எழுந்தருளி மெய்யடியர் விரும்ப கலை கடந்த பொருட்களெல்லாம் கரை கடந்து நாத கதி கடந்த பெருங்கருணை கடைக்கண் மலர்ந்தருளி அலை கடந்த கடல் மலர்ந்த மனச்செழும் பூவடியேன் அங்கை தனில் அளித்தனை நின் அருட்குறிப்பேதறியேன். மலை கடந்த நெடுந்தோளில் இதழி அசைந்தாட மன்றில் நடம் புரிகின்ற vallalar குருவே. உலர்ந்த மரந்தழைக்கும் ஒரு திருவுருவம் தாங்கி உணர்விலியேன் முன்னர் உவந்துரு கருணை துளும்ப மலர்ந்த முகம் காட்டி நின்று திருநீற்று பையை மலர்கரத்தால் அவிழ்த்தங்கு வதிந்தவர்கட்கெல்லாம் அலர்ந்த திருநீரளித்து பின்னர் என் தன் கரத்தில் அருள் மணப்பு அளித்தனை நின் அருட்குறிப்பேதறியேன். கலந்தவரை கலந்து மணி கனகமன்றில் நடம் செய் கருணை நெடுங்கடலே என் கண்ணமர்ந்த ஒளியே. அலதொன்றறியாத சிறியேன் முன் புரிந்த பெருந்தவமோ திருவருளின் பெருமையிதோ அறியேன். மழையென நின்றிலகு திருமணி மிடற்றில் படிக வடந்திகழ நடந்து குரு வடிவது கொண்டடைந்து விழைவினோடு என் எதிர் நின்று திருநீற்று கோயில் விரித்தருளி அருண்மணப்பு விளக்கம் ஒன்று கொடுத்தாய். குழையசைய சடையசைய குலவு பொன்னம்பலத்தே கூத்தியற்றி என்னை முற்றாட்கொண்ட சிவக்கொழுந்தே. முத்தேவர் அழுக்காற்றின் மூழ்கியிடத்தனித்த முழுமணி போன்றொரு வடிவன் முன் கொடு வந்தருளி எத்தேவர் தமக்கு மிக அரிய எனும் மணப்பு என் கரத்தே கொடுத்தனை நின் எண்ணம் இது என்றறியேன். சித்தே என்பவரும் ஒரு சத்தே என்பவரும் தேறிய பின் ஒன்றாக தெரிந்து கொள்ளும் போதுவில் அத்தேவர் வழுத்த இன்ப உருவாகி நடம் செய் ஆரமுதே என் உயிர்க்கான பெருந்துணையே. தெள்ளமுதம் அனைய ஒரு திருவுருவம் தாங்கி சிறியேன் முன் எழுந்தருளி செழுமணப்பூ அளித்தாய். உள்ளமுதம் ஆகிய நின் திருக்குறிப்பேதுணரேன். உடையவளை உடையவனே உலகுணரா ஒளியே. கள்ளமிலா அறிவாகி அவ்வறிவு கறிவாய் கலந்து நின்ற பெருங்கருணை கடலே என் கண்ணே. கொள்ளுதோறும் கரணமெலாம் கரைந்து கனிந்தினிக்கும் கொழுங்கனிய கோற்றேனே பொது விளங்கும் குருவே. கண் விருப்பங்கொளக்கரணம் கனிந்து கனிந்துருக கருணை வடிவு எடுத்தருளி கடையேன் முன் கலந்து மண் விருப்பங்கொழு மணப்பு மகிழ்ந்தெனக்கு கொடுத்து வாழ்க என நின்றனை நின் மனக்குறிப்பேதறியேன். பெண் விருப்பம் தவிர்க்கும் ஒரு சிவகாமவல்லி பெண் விருப்பம் பெற இருவர் பெரியர் உளங்களிப்ப பண் விருப்பம் தருமறைகள் பல பல நின்றேத்த பரம சிதம்பர நடனம் பயின்ற பசுபதியே. உண்ணுதற்கும் உணர்வதற்கும் உவட்டாத வடிவம் ஒன்றெடுத்து மெய்யன்பர் உவக்க எழுந்தருளி முன்னுதற்கோர் அணுத்துணையும் தரமில்லா சிறியேன் முகநோக்கி செழுமணப்பூ முகமலர்ந்து கொடுத்தாய். துன்னுதற்கிங்கரிதாம் நின் திருவுள்ள குறிப்பை துணிந்தறியேன் என்னினும் ஓர் துணிவின் உவக்கின்றேன். பொன்னுதற்கு திலகமேனும் சிவமவல்லி பூவை ஒரு புறங்களிப்ப பொது நடம் செய் பொருளே.